Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவுல இன்னைக்கான எபிசோட்ல பல பேரோட உண்மையான முகங்கள் வெளிவந்துச்சு. இவங்களோட உண்மையான முகங்கள் எல்லாமே வெளியிருந்து பாக்குற நமக்கு தெரியும். ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற முத்துக்குமரன் வந்து தர்ஷிகெல்லாம் நல்ல கேமர்ப்பா, சூப்பரா விளையாடுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாரு. இன்னைக்கு அவருமே தர்ஷிகா, விஷால், அருண் இவங்களை பொறுத்தளவுல எவ்வளவு பெரிய விஷ பாட்டில் அப்படிங்கறத உணர்ற தருணமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரியே தவறுகள் யாருமே பண்ணலையாங்க. இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள எல்லாருமே தவறுகள் பண்றாங்க. இன்னைக்கு முத்துக்குமரன் பண்ணது தப்பு அப்படின்னு சொன்ன Bigg Boss இதுக்கு முன்னாடி அன்ஷிதா பண்ணும் போதோ இல்லனா ரயான் பண்ணும் போதோ கண்டிக்கவே இல்ல, வான் கூட பண்ணல. எதுக்காக? முத்துக்குமரனை வான் பண்ணாதான் அது வைரல் ஆகும், முத்துக்குமரனை பண்ணாதான் வீக்கெண்ட் எபிசோட்ல பேசு பொருளாக்க முடியும். இதுதான் ஒரே ரீசன். இந்த ஷோவோட பேட்டர்ன் தான் அதுக்கு காரணம். ஆமா தானங்க, ரயானை போட்டு வீக்கெண்ட்ல அடிச்சாலோ இல்லனா அன்ஷிதாவை போட்டு வீக்கெண்ட்ல அடிச்சாலோ அது பெரிய பேசு பொருள் ஆகாது. முத்து மாதிரி ஆட்களை அடிச்சா மட்டும்தான் வீக்கெண்ட் எபிசோட் நல்லா இருக்கும். அதுக்காக தான் இது ஒரு கண்டென்டா பெரிதுபடுத்தப்பட்டுச்சு. அதே நேரத்துல இந்த டப்பா அருண் வந்து விஜய் சேதுபதியே இழிவா பேசுறாரு, அதை எதையும் காட்ட மாட்டேங்கானுங்க. சூப்பர்ரா, உங்க ஹோஸ்டுக்கு நீங்க கொடுக்கிற மரியாதை வேற லெவல். சம்பளம் மட்டும்தான் அவருக்கு, மத்தபடி அவரை எந்த அளவு அடிக்க முடியுமோ அந்த அளவு போட்டியாளர்களை வச்சே அடிக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, நேத்து ராத்திரி அருண் பிரசாதை பொறுத்தளவுல விஜய் சேதுபதியை இழிவா பேசியிருந்தாரு. அதை எதையுமே எபிசோட்ல காட்டல. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல என்னெல்லாம் நடந்துச்சு அப்படிங்கறத டீட்டெயிலா பாத்துடலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல நேத்து ராத்திரி நடந்த சம்பவங்களை தான் முதல்ல காட்டுறாங்க. இந்த இடத்துல அன்ஷிதா, ரயான் ரெண்டு பேருமே சைக்கிள் மிதிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ரயானுக்கு பதிலா சத்யாவை ஸ்வாப் பண்ண சொல்லி அன்ஷிதா சொல்றாங்க. அந்த இடத்துல ராணா வந்து சின்னதா பிரச்சனை பண்றாரு. நீங்க மட்டும் தான் சைக்கிள் மிதிக்கணுமா, எனக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிளப்புறாரு. இந்த ராணுவ மாதிரி ஒரு கேவலமான கேம் பிளேயரை நான் பார்த்ததே கிடையாது. ஆமாங்க, நேத்து கூட பல பிரச்சனைகள் பண்ணாரு. அதுக்கப்புறமா தீபக் கிட்ட உட்கார்ந்து என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நான் வேணும்னு தான் பண்ணேன், தொழிலாளரா இருக்கும்போது என்னால கண்டென்ட்டே கொடுக்க முடியல, அதுக்காக தான் தேவையில்லாத ஆர்குமெண்ட் கொண்டு வந்தேன், இது தப்பா தெரியுதா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதாவது முத்துக்குமரன் இழிவுபடுத்திட்டார் அப்படிங்கிற மாதிரி ராணா வந்து ஒரு பொய்யான புகாரை கொடுத்திருந்தாரு. அது பொய் தான், நான் கண்டென்ட்டுக்காக தான் அப்படி பண்ணேன் அப்படிங்கறத நேத்து ராத்திரி தீபக் கிட்ட பேசியிருந்தாரு. இதுல இருந்தே ராணாவோட கேம் பிளே என்ன அப்படிங்கறது நமக்கு புரியுது. அவரை பொறுத்தளவுல கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாத பிரச்சனைகளை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. அதே மாதிரிதான் இந்த இடத்துல அன்ஷிதா கிட்டையும் ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா காஜி ஜோடிகளை காட்டுறாங்க. வேற யாருங்க, விஷால் தர்ஷிகா தான். இந்த ரெண்டு பேருமே கண்டென்ட் அப்படிங்கிற பேர்ல கண்ட கருமத்தையும் பண்ணிட்டு இருக்காங்க. பார்த்தாலே இரிட்டேட் ஆகுது. எப்பா இந்த வாரம் டபுள் Eviction வேற சொல்றீங்க, இந்த ரெண்டையும் தூக்கி வெளியே போடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம மிட் வீக் எவிக்ஷன்ல தர்ஷிகா தான் வெளியே போறதா சொல்றாங்க. இன்னைக்கான லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தவங்க தர்ஷிகாவை கழுவி கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. சாச்சனா கூட வெளியே போகும்போது நல்ல பேரோட தான் வெளியே போனாங்க. ஆனா தர்ஷிகா வெளியே போற நேரங்கள்ல அந்த விஷப்பாம்பு அப்படிங்கிற பட்ட பேரோட தான் வெளியே போறாங்க. அதுல எனக்கு ரொம்பவே சந்தோஷம் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கப்புறமா நேத்து ராத்திரி லைவ் ஸ்ட்ரீம்ல ரஞ்சித் கிட்ட அருண் பிரசாத் பேசியிருப்பாரு. அதை எதையுமே எபிசோட்ல காட்டல. அந்த இடத்துல அருண் பிரசாதை பொறுத்தளவுல எப்பா என்ன இந்த வாரமே வெளியே அனுப்புனாலும் நல்லதுதான் Bigg Boss, என்ன வெளியே அனுப்பிருங்க, ஒரு நாளே என்னால டாஸ்க பண்ண முடியல அப்படிங்கிற மாதிரி முதல்ல அருண் வந்து கதறிக்கிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறமா அருண் வந்து வீக்கெண்ட்ல நியாயம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்றதெல்லாம் வேஸ்ட், டாஸ்க்ல நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிடணும். இந்த டாஸ்கை பொறுத்தளவுல நாளைக்கே ஸ்வாப் ஆகுது அப்படின்னா மஞ்சரி எல்லாம் வச்சு செஞ்சிருவேன், வீக்கெண்ட்ல நியாயம் கிடைக்கும் அப்படின்னா நான் வெயிட் பண்ணவே மாட்டேன், வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா வச்சு செஞ்சிருவேன் மஞ்சரி அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டு இருந்தாரு. இதுல இருந்து என்ன சொல்ல வர்றாரு, விஜய் சேதுபதி என்னோட டேஷ கூட புடுங்க முடியாது அப்படிங்கிற மாதிரி கேவலப்படுத்துறாரு. இதெல்லாம் ஒரு குறும்படமா போட்டு காட்டி என்னப்பா உனக்கு நியாயம் வேணும் அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி இந்த டப்பாவை கிழிச்சு எடுத்தா நல்லா இருக்கும் அப்படிங்கறத என்னோட கருத்து. ஆமா தானுங்க, வீக்கெண்ட் எபிசோட்லயே விஜய் சேதுபதியை டைரக்டா முறைச்சிட்டு நிக்கிறான் டப்பா. அது மட்டும் இல்லாம இந்த டாஸ்க்ல கூட ஸ்டார்டிங்ல இருந்தே எல்லாரையும் கேவலமா பேசுறான், மார்க் பண்ணிட்டு இருக்கான், இரிட்டேட் பண்றான், தேவையில்லாம ப்ரொவோக் பண்றான். இப்படிப்பட்ட போட்டியாளரை கண்டிப்பா கண்டிச்சே ஆகணும் அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட்ல அருண் வந்து விஜய் சேதுபதியை பத்தி பேசினது எதையுமே காட்டல. அதுக்கப்புறமா அன்ஷிதா வந்து நடுராத்திரி பாத்ரூம் போகணும் அப்படிங்கறதுக்காக ரஞ்சித்தை எழுப்புறாங்க. ரஞ்சித்தை பொறுத்தளவுல கேமரால சொல்லிட்டு சைக்கிள் மிதிக்க தொடங்குறாரு. அன்ஷிதா பாத்ரூம் போயிட்டு வர்றாங்க. ஆனா என்ன, தண்ணி வரல. மேனேஜர் வந்து கேமரால சொன்னாதானே தண்ணி வரும், மேனேஜர் சொல்லாதனால தண்ணி வரல. இத வந்து அன்ஷிதா சொல்றாங்க. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா மறுபடியும் அந்த காதல் கர்ம ஜோடியை காட்டுறாங்க. வேற யாரு, தர்ஷிகா விஷால். இந்த இடத்துல தர்ஷிகா வந்து எனக்கு டாய்லெட் போகணும், நான் வந்து ராணுவ எழுப்ப போறேன், அவன் தான் கேமராவுக்காகவும் கண்டென்ட்டுக்காகவும் கதறுவான், அவனை எழுப்புனா கண்டென்ட் கிடைச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி சைக்கிள் மிதிக்கிறதுக்கு ரெடியா இருப்பான் அப்படிங்கிற மாதிரி ராணுவ எழுப்பி பாத்ரூம் போறாங்க. அதுக்கப்புறமா இன்னைக்கான எபிசோட காட்டுறாங்க. இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல டாஸ்க் நடந்துகிட்டே தான் இருக்குது. அதாவது இந்த டாஸ்க் வந்து டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் நடக்கும் அப்படிங்கறத Bigg Boss அறிவிச்சிருந்தாரு. காலையில எழுப்பினோடனே அன்ஷிதாவை பொறுத்தளவுல எல்லாரும் பாத்ரூம் போறதுக்காக சைக்கிள் பெடல் பண்ணிட்டு இருக்காங்க. உண்மையாவே இன்னைக்கு லைவ் ஸ்ட்ரீம்லாம் பாத்தீங்கன்னா அன்ஷிதா ரொம்ப நேரமா சைக்கிள் பெடல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த டாஸ்க்குக்கான முதல் ஸ்வாப் பஸ்ஸர் அடிக்கப்படுது. அதாவது மேனேஜரா இருக்கிறவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்து கலந்துரையாடி மேனேஜரா இருக்க இவங்களுக்கு தகுதி இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு நபரையும், அதே மாதிரியே தொழிலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்ணி ஒரு நபரை மேனேஜரா அனுப்பணும் அப்படிங்கறது தான் ஸ்வாப்போட விதிமுறையா இருக்குது. அதன் அடிப்படையில விவாதங்கள் போகுது. மேனேஜரா இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரனை பொறுத்தளவுல தொழிலாளரா போறவங்க மேனேஜ்மெண்ட்டுக்காக விளையாடணும் அப்படிங்கிற மாதிரி அவரோட கருத்துக்களை முன்வைக்கிறாரு. அந்த இடத்துல பல ஆர்கியூமெண்ட் போகுது. அது உங்க விருப்பமா இருக்கும், போறவங்க அவங்க கேமுக்காகவும் விளையாடலாம் அப்படிங்கிற மாதிரி விஷால், சௌந்தர்யா, ஜாக்லின் இவங்க எல்லாருமே பேசுறாங்க. இப்படி பல விவாதங்கள் போகுது. எல்லாருமே சேர்ந்து சௌந்தர்யாவை அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வர்றாங்க. அதே மாதிரியே தொழிலாளர்கள் சைட்லயும் பல விவாதங்கள் போகுது. அந்த இடத்துல யாருங்க பேச போறா, இந்த டப்பா அருண் தான் கிடந்து கதறிக்கிட்டு இருக்கான். உண்மையாவே லைவ் ஸ்ட்ரீம்லாம் பார்க்கும்போது அருணை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுதுங்க. அவன் மூஞ்ச பார்த்தாலே நமக்கு பிபி ஏறுது. அந்த அளவு தான் அருணோட பல கேவலமான செயல்கள் இருக்குது. இருந்தாலும் அவங்க எல்லாருமே சேர்ந்து ரஞ்சித்தை மேனேஜர் ஆக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்றாங்க.
லிவிங் ஏரியால ரெண்டு பேருமே அறிவிக்கிறாங்க அவங்களோட வேட்பாளர்களை. அந்த இடத்துல Bigg Boss என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, எதிரணியில இருக்கிற போட்டியாளர்கள் எல்லாருக்குமே சம்மதமா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. இதுல முதல்ல மேனேஜரா ரஞ்சித் வர்றது எல்லாருக்குமே ஓகே தான் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் முதல்ல வார்த்தையாவே சொல்லிடுறாரு. அதே நேரத்துல தொழிலாளர்களை பொறுத்தளவுல சௌந்தர்யா தொழிலாளரா வர்றது எங்களுக்கு விருப்பம் கிடையாது, அவங்க மேனேஜரா தான் செயல்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம தொழிலாளர்களை பல இடங்கள்ல இழிவுபடுத்துற மாதிரியும் மார்க் பண்ற மாதிரியும் பண்ணாங்க, அவங்க தொழிலாளரா வர்றது எங்க யாருக்குமே விருப்பம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி தொழிலாளர்கள் சொல்றாங்க. தொழிலாளர்கள் இப்படி சௌந்தர்யாவை ரிஜெக்ட் பண்ணதுனால நாங்களுமே ரஞ்சித் மேனேஜரா வர்றதை ஏத்துக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் பேசுறாரு. அவர் பேசுற நேரங்கள்ல அருண் வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை முன்வைக்கும் போது Bigg Boss பொறுத்தளவுல மாத்தி மாத்தி பேசுறாங்களா, நீங்களும் மாத்தி மாத்தி தானே பேசுறீங்க முத்துக்குமரன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவுண்டர் எல்லாம் கொடுக்குறாரு. அந்த இடத்துலயும் முத்துக்குமரனை பொறுத்தளவுல ஆமா சார் நான் முதல்ல சொன்னேன், இருந்தாலும் தொழிலாளர்கள் எல்லாருமே சொல்லும் போது ரஞ்சித் வந்து தொழிலாளரா இருந்தாதான் நல்லா இருக்கும் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சூப்பரா பேசினாரு. அந்த இடத்துலயும் Bigg Boss வந்து பாராட்டினாரு, உங்களோட பேச்சு திறமை நல்லா இருக்கு அப்படிங்கிற மாதிரி பாராட்டினாரு. அதை இன்னைக்கான எபிசோட்ல கட் பண்ணி தூக்கிட்டாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல Bigg Boss பொறுத்தளவுல இவங்க ரெண்டு பேரையும் ஸ்வாப் பண்றதுக்கு அணில இருக்கிறவங்களுக்கு விருப்பம் இல்லாதனால திரும்பவும் போய் பேசி முடிவு பண்ணிட்டு வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதுக்கப்புறமாவும் பேச்சுவார்த்தைகள் போகுது. இருந்தாலும் எல்லாருமே சேர்ந்து ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அந்த வகையில மேனேஜரா இருக்கிற விஷால தொழிலாளரா அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி மேனேஜர்கள் எல்லாருமே சேர்ந்து முடிவு பண்றாங்க. அதே மாதிரியே தொழிலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து அருணை மேனேஜரா அனுப்புவோம் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வர்றாங்க. மேனேஜரா வந்த அருண் வந்து சும்மா இருப்பாராங்க, நான் நியாயத்துக்காக பேசுறேன், தொழிலாளர்களுக்காக பேசுறேன் அப்படிங்கிற மாதிரி மேனேஜர்கள் எல்லாருகிட்டையுமே வாக்குவாதம் பண்றாங்க. மேனேஜரா இருக்கிறவங்க எல்லாருமே சொல்றாங்க, எப்பா நமக்கு கொடுத்திருக்கிற விதிமுறைப்படி தான் நம்ம செய்ய முடியும், யாருமே மத்தவங்களை கஷ்டப்படுத்தணும் அப்படிங்கறதுக்காக எதுவுமே இந்த இடத்துல பண்ணவே இல்ல, டாஸ்க பண்ணணும் அப்படிங்கறதுக்காக தான் ஒவ்வொரு விதிமுறைகளும் கொடுக்கறமே தவிர யாரையும் காயப்படுத்தணையோ இல்லைன்னா யாரையும் அதிகமா வேலை வாங்கணும் அப்படிங்கறதோ எங்களோட நோக்கம் கிடையாது அப்படிங்கறத மேனேஜரா இருக்கிறவங்க எல்லாருமே தெளிவுபடுத்துறாங்க. இருந்தாலும் டப்பா அருணை பொறுத்தளவுல டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா டமுக்கு டப்பா அப்படிங்கிற மாதிரி கத்திக்கிட்டு இருக்காரு. ஏய் முதல்ல அவனை நிறுத்த சொல்லுங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு சிம்பத்தியை கிரியேட் பண்றாரு. அது எப்படிப்பா நான் ஒருத்தன் பேசுறேன், நீங்க எட்டு பேரும் சேர்ந்து என்ன டார்கெட் பண்றீங்க, இதெல்லாம் கேவலமா இருக்குது, கோழைத்தனமா இருக்குது, கோமாளித்தனமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு. அதாவது நம்ம எப்படி டப்பா அருணை ஒரு கோமாளி ஒரு கோழை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கோமோ அந்த எல்லா வார்த்தைகளையுமே மேனேஜரா இருக்கிற எல்லாருக்கிட்டுமே சொல்லிட்டு இருக்காரு. அந்த இடத்துல மேனேஜரா இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து டப்பா அருணை பொளந்து கட்டினாங்க. பாக்குறதுக்கு ரொம்பவே சூப்பரா தான் இருந்துச்சு, மாற்றுக்கிறதே கிடையாது. யாருடா இவன் கோமாளி, இவனை நல்லவனா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காக திரும்ப திரும்ப டப்பா அடிச்சுக்கிட்டு இருக்கானே அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே சேர்ந்து அருணை வச்சு செஞ்சாங்க. அதாவது அருணை பொறுத்தளவுல அவர் ஒரு ஈகோயிஸ்ட் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். தான் சொல்றதுதான் சரி, யாராவது தான் செய்யற தவற சொல்லிட்டாங்க அப்படின்னா அவங்கள அசிங்கப்படுத்துறதுக்காக எந்த எல்லைக்கு வேணாலும் போவாரு. மார்க் பண்ணுவாரு, ட்ரிகர் பண்ணுவாரு, இரிட்டேட் பண்ணுவாரு, என்ன வேணாலும் பண்ணுவாரு. அந்த அளவு ஒரு கேவலமான குணம் படைச்சவர் தான் அருண். இவரை பொறுத்தளவுல இந்த இடத்துல மேனேஜரா இருக்கிற எல்லாருக்குமே குடைச்சல் கொடுத்துட்டு இருக்காரு. இன்னொரு சைடு மேனேஜரா இருந்து தொழிலாளரா போன விஷால பொறுத்தளவுல ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது எந்த டாஸ்க் கொடுத்தாலும் நான் எதுவுமே பண்ண மாட்டேன், சும்மா உட்காந்து மிச்சர் தின்ட்டு உட்கார்ந்திருப்பேன், Vijay Tv யை பொறுத்தளவுல என்ன கடைசி வரை கொண்டு போயிருவாங்க அப்படிங்கிற தைரியத்துல கேமே ஆடாம உட்கார்ந்துகிட்டு இருக்கவன் தான் விஷாலு. என்ன சொல்லுங்க, எதுவுமே சொல்றதுக்கு இல்ல. அதுக்கப்புறமா அடுத்த ஸ்வாப்பும் நடக்குது. இந்த ஸ்வாப்பை பொறுத்தளவுல மேனேஜரா இருக்கிறவங்க எல்லாருமே சேர்ந்து இந்த தற்கூரி அருணுக்கு மேனேஜரா இருக்கிற தகுதியே கிடையாது, அவன் மேனேஜராவே நடந்துக்க மாட்டுக்கான், முழுக்க முழுக்க தொழிலாளர்களுக்கு தான் ஆதரவா இருக்கிறான், அதனால இந்த தற்கூரி அருண் மேனேஜரா இருக்கிறதுக்கு தகுதியற்ற நபர் அப்படிங்கிற மாதிரி மேனேஜர்கள் எல்லாருமே சேர்ந்து முடிவுக்கு வர்றாங்க. அதே நேரத்துல தொழிலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து பவித்ராவை மேனேஜர் ஆக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கு வர்றாங்க. அந்த வகையில இந்த ஸ்வாப்பும் நடக்குது. இந்த இடத்துலயும் அருணை பொறுத்தளவுல மேனேஜரா இருக்கிறவங்க எல்லாருமே ஆதிக்க குணம் உடையவர்களா இருக்கிறாங்க, அவங்க கூட எல்லாம் இருக்கிறதுக்கு பதிலா நான் தொழிலாளர்கள் கூடயே இருந்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு டைலாக் எல்லாம் பேசினாரு. எப்பா ஆதிக்க குணத்தை பத்தி எல்லாம் நீ பேசாத, உன்னை பொறுத்தளவுல உனக்கு என்ன பிரச்சனை, நான் ஒரு சீரியலுக்கு ஹீரோவா பண்ணிட்டேன், முத்துக்குமரன் வெறும் ஒரு பேச்சாளர் தானே, அவருக்கு எதுக்காக இவ்வளவு கைத்தட்டல் வருது, அவரை எப்படி ரசிக்கிறாங்க, வீக்கெண்ட்ல அவன் எழுந்தாலே இவ்வளவு கிளாப்ஸ் வருதே அப்படிங்கிற பொறாமையில தான்டா நீ இவ்வளவும் பண்ணிட்டு இருக்க, கேவலமா இருக்குடா உன்னை பார்க்கும்போது. சௌந்தர்யாவோட டைலாக் தான் ஞாபகத்துக்கு வருது, டப்பா அருண் உன்னை பார்த்தாலே கேவலமா இருக்குடா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் இந்த ஸ்வாப்பை பொறுத்தளவுல எனக்கு விருப்பம் இல்ல அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா பவித்ரா சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரும் பேசுறதை காட்டுறாங்க. அந்த இடத்துல சௌந்தர்யா வந்து மேனேஜரை இருக்கிறவங்கள சில பேர் பேசுறாங்க, நம்மளோட கருத்துக்களை யாருமே ஏத்துக்க மாட்டேங்காங்க, இவங்க கிட்ட எல்லாம் என்னால பேசவே முடியல, இதுக்கு நான் தொழிலாளராகவே போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா ஒரு சைட் பேசுறாங்க. அதாவது சௌந்தர்யாவுக்கு முத்துக்குமரன் தெளிவா பேசுறாரு, முத்துக்குமரன் பேசி ஜெயிக்க முடியல, நம்ம ஆப்போசிட்ல போனாவது ஏதாவது பாடி ரியாக்ஷனை வச்சு இரிட்டேட் பண்ணலாம், மத்தவங்கள மார்க் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா முடிவுக்கு வந்துட்டாங்க. என்னப்பா சௌந்தர்யா இப்படி சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, சௌந்தர்யா இதை தவிர இந்த Bigg Boss வீட்டுல என்னத்த பண்ணிருக்காங்க அதை நீங்க கமெண்ட்ல கொஞ்சம் மென்ஷன் பண்ணுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா இந்த டப்பா அருண் வந்து ரயான்ட்ட பேசிட்டு இருக்காரு. என்ன பேச போறாரு, எந்த அளவு முத்துக்குமரனை கேவலப்படுத்த முடியுமோ அதை தான் பண்ணிட்டு இருக்காரு. அதாவது முத்துக்குமரனுக்கு வாய் மட்டும்தான் இருக்குது, அவன் ஒரு மவுத் பீஸ் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல முத்துக்குமரனை கேவலப்படுத்திட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா அடுத்த ஸ்வாப் டைம் வந்துருது. இந்த ஸ்வாப்பை பொறுத்தளவுல இந்த ஸ்வாப்பை பொறுத்தளவுல தொழிலாளர்கள் வந்து மேனேஜரா இருக்கிற யார தொழிலாளரா மாத்தலாம் அப்படிங்கிற முடிவையும், அதே மாதிரியே தொழிலாளரா இருக்கிறவங்கள இருந்து மேனேஜர் யார மேனேஜர் ஆக்கலாம் அப்படிங்கிற முடிவையும் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss சொல்றாரு. இந்த இடத்துல தொழிலாளர்களுக்குள்ள பேச்சுவார்த்தை போகுது. இந்த இடத்துலயும் டப்பாவோட சத்தம் தான் அதிகமா கேக்குது. அதாவது இந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து வெறும் மவுத் பீஸ் தான், வாயை வச்சுட்டு தான் பொழைச்சுக்கிட்டு இருக்கான், மேனேஜரா இருக்கிறதுல மூளையா செயல்படுறது மஞ்சரி தான், நம்ம மஞ்சரிய தொழிலாளர் ஆக்கிருவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வர்றாரு. மீதம் இருக்கிற தற்குறிகளுமே அருண் சொன்னதுக்கு தலையாட்டுறாங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா மேனேஜ்மெண்ட் சைட்லயும் பேச்சுவார்த்தைகள் போகுது. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து ஒரு விஷயத்த சொல்றாரு. அதாவது தொழிலாளர்களுக்கு அவங்களோட யூனியன் லீடரை தேர்வு பண்றதுக்கான உரிமையை கொடுப்போம், வர்ற பிரச்சனையை நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாரு. அந்த இடத்துல சௌந்தர்யாவா இருக்கட்டும், இல்லைன்னா ஜாக்லினா இருக்கட்டும், மஞ்சரியா இருக்கட்டும், எல்லாருமே ஒரு முடிவுக்கு வந்துடுறாங்க. அதாவது தொழிலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து முத்துக்குமரனை தான் தொழிலாளராக தேர்ந்தெடுப்பாங்க அப்படிங்கிறத நினைச்சுதான் முத்துக்குமரன் இப்படி ஒரு ஐடியா பண்றான். அவன் போறதுக்கு முன்னாடி இந்த விதிமுறையை மாத்திரணும்னு நினைக்கிறான், நம்ம ஒத்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வர்றாங்க. உண்மையாவே எல்லாருக்கும் சந்தேகம் வர்றது நியாயமான ஒரு சந்தேகம் தான். முத்துக்குமரன் தொழிலாளர் ஆயிட்டான்னா கண்டிப்பா மேனேஜ்மெண்ட்டுக்கு தொல்லை கொடுப்பான் அப்படிங்கிறது நமக்கே தெரியும். அப்படி இருக்கும்போது உள்ள இருக்கிறவங்களுக்கு தெரியாதா? அந்த வகையில அவங்களுக்கு வந்த டவுட் நியாயமானது. இருந்தாலும் அந்த விஷயத்தை மூஞ்சிக்கு நேராவே பேசலாம். இவங்க எல்லாருமே முணுமுணுக்கிறது முத்துக்குமரன் காதுலையும் கேட்டுருது, அதுலயும் அந்த இடத்துல சௌந்தர்யா பேசுறதெல்லாம் தெளிவாவே கேக்குது. அந்த இடத்துல முத்துக்குமரன் டைரக்டாவே கேக்குறாரு, எதுக்குமா இப்படி புரணி பேசிட்டு இருக்கீங்க, நேருக்கு நேரா பேச வேண்டியதானே, எதுக்கு ஒருத்தனை போக விட்டு பின்னாடி பேசுறீங்க அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து எதுக்குடா இதுக்கெல்லாம் பெரிய வார்த்தையை பயன்படுத்துற அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க. முத்துக்குமரன் ஒண்ணுதான் சொல்றாரு, எதுவா இருந்தாலும் நேருக்கு நேரா பேசுங்க, பின்னாடி பேசுறது அசிங்கமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. பாக்குற நமக்குமே அப்படிதான் ஃபீல் ஆகுது. இருந்தாலும் மேனேஜரா இருக்கிறவங்க எல்லாருமே அன்ஷிதாவை தேர்வு பண்ணுவோம், அன்ஷிதா வந்து தொழிலாளராக இருக்கும் போது தொழிலாளர்களுக்குள்ள எந்த சண்டையும் வராம பாத்துக்கிட்டாங்க, மேனேஜ்மெண்ட்டுக்காகவும் பல இடங்கள்ல குரல் கொடுத்தாங்க, அதனால அவங்கள மேனேஜர் ஆக்கிருவோம் அப்படிங்கிற முடிவுக்கு வர்றாங்க. அதே நேரத்துல தொழிலாளர்கள் எல்லாருமே சேர்ந்து மஞ்சரியை தேர்வு பண்ணிட்டாங்க. இத Bigg Boss கிட்டையும் சொல்றாங்க. அந்த நேரம் Bigg Boss பொறுத்தளவுல அன்ஷிதா மஞ்சரி இது உங்களுக்கு ஓகேவா அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. அந்த இடத்துல அன்ஷிதா வந்து எனக்கு ஓகே இல்ல Bigg Boss, எனக்கு மேனேஜர் ஆகிறதுல விருப்பமே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. திரும்ப மஞ்சரி கிட்ட கேட்கும்போது மஞ்சரியும் அதே கருத்தை சொல்லிடுறாங்க. உடனே Bigg Boss வந்து அவங்களுக்கே விருப்பம் இல்லைன்னு சொல்லிட்டாங்க, அவங்க யாரை தேர்வு பண்றாங்களோ அவங்கள ஸ்வாப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல புது விதிமுறையை கொடுக்கிறாரு. இந்த இடத்துல மஞ்சரி வந்து முத்துக்குமரனையும் அன்ஷிதாவை பொறுத்தளவுல அருணையும் தேர்வு பண்றாங்க. இவங்க ரெண்டு பேருமே ஸ்வாப் செய்யப்படுறாங்க. அதாவது தொழிலாளரா முத்துக்குமரன் போறாரு, மேனேஜரா அருண் வராரு. இந்த தேர்வு எல்லாமே முடிஞ்சதுக்கு அப்புறமா தர்ஷிகா, ஜாக்லின், பவித்ரா, சௌந்தர்யா இந்த நாலு பேருமே இருந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து மஞ்சரியோட கேம் பிளேய பாத்தியா, மஞ்சரி வந்து Nomination ஃப்ரீ பாஸுக்காக தான் இப்படி மாத்தி விட்டாங்க, இனிலாம் நம்மளுக்கு வாய்ப்பு கிடைச்சிருச்சு அப்படின்னா மஞ்சரிய தொழிலாளர் ஆக்கிரணும் அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல ஒரு சீன் கிரியேட் பண்ணிருக்காங்க. அதாவது தர்ஷிகா தான் Nomination ஃப்ரீ பாஸுக்காக நான் தொழிலாளரா போக மாட்டேன் அப்படிங்கறத முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த டாஸ்க் தொடங்கின நேரத்துல இருந்தே தர்ஷிகா நான் தொழிலாளரா போக மாட்டேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது இந்த Nomination ஃப்ரீ பாஸுக்காக கேவலமா ஆடுறது தர்ஷிகா தான். இருந்தாலும் இந்த இடத்துல மஞ்சரியை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி முத்துக்குமரன் வந்து தொழிலாளரா போனதுக்கு அப்புறமா யூனியன் மீட்டிங் எல்லாமே நடக்குது. அந்த இடத்துல நம்மளோட முத்துக்குமரன் வந்து எப்பா யூனியனுக்குன்னு சில ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வரணும், பெருசா எதுவுமே கிடையாது, மேனேஜர் சொல்ற வேலை எல்லாமே செய்யலாம், ஆனா எந்த வேலையை யார் செய்யணும் அப்படிங்கறத யூனியன் முடிவு பண்ணட்டும், ஆட்களை தேர்வு பண்றது மட்டும் யூனியனோட உரிமை அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒரு ரூல்ஸ கொண்டு வருவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல விவாதங்கள் போகுது. அந்த இடத்துலயும் ராணுவ பொறுத்தளவுல தேவையில்லாம ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாரு. வேற ஒண்ணுமே கிடையாதுங்க. நேத்து ராத்திரி அன்ஷிதாவை பொறுத்தளவுல சைக்கிள் மிதிக்கிறதுக்கு சத்யாவை தேர்வு பண்ணிருப்பாங்க. அதை தான் இந்த இடத்துல பிரச்சனையை கொண்டு வர்றாரு. அன்ஷிதா வந்து கண்டென்ட்டுக்காக தான் சைக்கிள் மிதிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க, எங்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டேங்காங்க, எங்களோட வாய்ப்பை தட்டி பறிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாரு. ஆனா லைவ் ஸ்ட்ரீம் பார்த்த எல்லாருக்குமே தெரியும், அந்த இடத்துல ராணவ் வந்து ப்ரொவோக் பண்ற மாதிரி தான் பேசினாரு. அந்த நேரம் அன்ஷிதாவும் ப்ரொவோக் ஆகி தான் பேசினாங்க. இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல ரெண்டு பேர் மேலையும் தவறு இருக்குது. ஆனா முக்கியமான தவறு ராணுவ மேலதான். அவரை பொறுத்தளவுல கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்காரு. தேவையில்லாத சின்ன பிரச்சனைகளையும் பெரிய பிரச்சனை ஆக்குறாரு அப்படிங்கறதா என்னோட கருத்து. அதுக்காக அன்ஷிதா பண்ணது சரின்னு சொல்ல, அன்ஷிதா இவர் ட்ரிகர் பண்ணாலும் ட்ரிகர் ஆகாம இருந்திருக்கணும். அவங்களுமே அந்த இடத்துல மார்க் பண்ணாங்க. இந்த மீட்டிங் நடந்துகிட்டு இருக்கும் போது பாத்ரூம் போகணும் அப்படிங்கிறதுக்காக முத்துவை சைக்கிள் ஓட்ட சொல்றாங்க. முத்து சைக்கிள் ஓட்டுறாரு. அந்த இடத்துல அவர் காமெடியா ஃபன்னா ஒரு விஷயத்த பண்றாரு. ஒண்ணும் இல்லைங்க, சுத்தி விட்டுட்டு வீல் சுத்துற வரைக்கும் கை பெடல் பண்ணாம இருக்கிறாரு. இத பாத்துக்கிட்டு இருக்கிற மேனேஜர் எல்லாமே வார்ன் பண்றாங்க, எப்பா கை வச்சு சுத்துப்பா, இப்படி பண்ணாத அப்படிங்கிற மாதிரி வார்ன் பண்றாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து வீல் சுத்திக்கிட்டு தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரி கலாய்ச்சிட்டே இருந்தாரு. அந்த இடத்துல யூனியன் லீடரா இருக்கிற அன்ஷிதாவும் சொல்றாங்க, முத்து ஒழுங்கா பெடல் பண்ணு, நானுமே பண்ணிருக்கேன், ஆனா மேனேஜர் பார்க்காத நேரங்கள்ல தான் நான் அப்படி சுத்தி இருக்கேன், மேனேஜர் எல்லாருமே பாத்துட்டாங்க, இந்த இடங்கள்ல நீ பெடல் பண்றத ஒழுங்கா பெடல் பண்ணு அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. இருந்தாலும் அந்த இடத்துல முழுக்க முழுக்க ஒரு கண்டென்ட்டை கிரியேட் பண்ணும், ஃபன் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக முத்துக்குமரன் வந்து திரும்ப திரும்ப அதே தவற பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறமா மீட்டிங் எல்லாமே போகுது. மீட்டிங்கை பொறுத்தளவுலையும் அருணை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க முத்துக்குமரனை டார்கெட் பண்றாரு. அதாவது இதுவரையா மேனேஜ்மெண்ட்ல இருந்த விஷச்செடிகள் எல்லாத்தையும் புடுங்கி போட்டாங்க, இனிமேல் மேனேஜ்மெண்ட் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாரு. எதுக்காக சொல்றாரு? முத்துக்குமரனை மேனேஜர்ல இருந்து மாத்திட்டோம், இனி மேனேஜ்மெண்ட் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துலயும் முத்துக்குமரன் வந்து நான் விஷ செடின்னா இவன் விஷ ஆலமரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரியாக்ஷன் எல்லாம் காட்டினாரு. நமக்கு புரிஞ்சு, அவனுக்கு புரிஞ்சா அப்படிங்கறது நமக்கு தெரியல. இருந்தாலும் இப்படி மீட்டிங் எல்லாமே போயிட்டு இருக்கும்போது முத்துக்குமரனை பொறுத்தளவுல யூனியனுக்கு இப்படி ஒரு பவரை கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசுறாரு. அந்த இடத்துல மஞ்சரியா இருக்கட்டும், ஜாக்லினா இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி இருந்த முத்துக்குமரன் அதாவது கே அப்படிங்கிற மேனேஜர் வந்து ரூல்ஸ் எல்லாம் போட்டிருக்காரு, ரூல்ஸ பாருங்க அப்படிங்கிற மாதிரி ரூல் புக் எல்லாம் கொண்டு காட்டுறாங்க. இதுல சில விவாதங்கள் போயிட்டு இருக்குது. அந்த நேரம் Bigg Boss ஓட ஒரு அறிவிப்பு வருது. அவரும் ரூல் லெட்டர் எல்லாம் படிக்க சொல்லி சைக்கிளை பெடல் பண்ணணும், சைக்கிள் பெடல் பண்ணாம இருந்திருக்கீங்க, அதனால பாத்ரூமை நாங்க லாக் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. முத்துக்குமரன் மேலதான் தவறு இருக்குது, Bigg Boss ஏ சொல்லிட்டாரு அப்படின்னு இந்த குள்ள நரிகள் எல்லாருமே சேர்ந்து முத்துக்குமரனை கொதற தொடங்குறாங்க. அதுலயும் அருண் எல்லாம் சொல்லி கொடுக்கணுமாங்க. அருணை பொறுத்தளவுல நீ பண்ணது தப்பு, இதனால எத்தனை பேர் பாதிக்கப்படுறாங்க, இதெல்லாம் கொஞ்சம் ஓவர் அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. தர்ஷிகாவை பொறுத்தளவுல முழுக்க முழுக்க வன்மத்தை கொட்டுறாங்க. அந்த இடத்துல உண்மையாவே முத்துக்குமரன் வந்து என் மேலதான் தவறு இருக்குது அப்படிங்கறத பல இடங்கள்ல பதிவு பண்றாரு. இருந்தாலும் அதை ஏத்துக்கிறதுக்கு தயாரா இல்ல. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து முத்துக்குமரன் தான் அவன் பண்ண தப்ப ஒத்துக்கிறான்ல, மறுபடியும் எதுக்காக திரும்ப திரும்ப அவனையே குத்திக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ஜாக்லினா இருக்கட்டும் அன்ஷிதாவா இருக்கட்டும் ரெண்டு பேருமே முத்துக்குமரனுக்காக பேசுறாங்க. இருந்தாலும் தர்ஷிகா அதை ஏத்துக்கிற மாதிரியே இல்ல. வாக்குவாதங்கள் அதிகமாகுது. அந்த நேரம் ஜாக்லின் வந்து சமைக்கிறதுக்கு நேரம் ஆச்சு, சமையல் கேஸுக்காக தப்ப உணர்ந்த முத்துக்குமரனை நான் சைக்கிள் மிதிக்க வைக்க போறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல தர்ஷிகா வந்து அவர் தப்பு பண்ணியிருக்காரு, அவருக்கான தண்டனை கொடுக்கறதுக்கு முன்னாடி அவர் வேலை செய்யக்கூடாது, அவர் சைக்கிள் மிதிச்சு சாப்பாடு செஞ்சீங்கன்னா நான் சாப்பிடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து நீ சாப்பிட்டா சாப்பிடு, சாப்பிடாட்டி போ, நான் தான் சமைக்க போறேன், முத்துக்குமரன் தான் சைக்கிள் மிதிப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதுலயும் ஆர்குமெண்ட் போகுது. இன்னொரு செட் பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதாவை பொறுத்தளவுல முத்து தான் தப்ப உணர்ந்துட்டார்ல, அவர் மன்னிப்பும் கேட்டாரு, அவரோட தப்ப திருத்துறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும், அவர் தான் சைக்கிள் மிதிக்கணும், அவரை தவிர வேற யாராவது சைக்கிள் மிதிச்சா நான் சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பிரச்சனையை கிரியேட் பண்றாங்க. இந்த இடத்துல பல விவாதங்கள் போகுது. கடைசியா Bigg Boss பொறுத்தளவுல நீங்க எல்லாருமே சேர்ந்து ஒரு பனிஷ்மெண்ட் கொடுங்கப்பா முத்துக்குமரனுக்கு, நான் பாத்ரூமை ரிலீஸ் பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாரு. மேனேஜர் எல்லாருமே சேர்ந்து முத்துக்குமரனுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைகள் போகுது. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா அன்ஷிதா முத்துக்குமரன் இந்த ரெண்டு பேருமே உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து அன்ஷிதா கேக்குறாரு, நான் சிரிக்கவாமா செஞ்சேன், நான் எப்படிமா சிரிப்பேன், நான் தப்பு பண்ணிருக்கேன் அப்படிங்கறது எனக்கே புரிஞ்சிருச்சு, அப்படி இருக்கும்போது அந்த இடத்துல நான் எப்படி சிரிப்பேன், அது மட்டும் இல்லாம ஒருத்தன் மாட்டிக்கிட்டான் அப்படிங்கறதுக்காக எல்லாருமே போட்டு பொளக்குறாங்க பாத்தியா, அந்த இடத்துல யார் யார் எப்படிப்பட்டவங்க அப்படிங்கறது எனக்கு புரியறதுக்கான ஒரு வாய்ப்பா தான் நான் பார்த்தேன். அதுலயும் தர்ஷிகா பேசுனதெல்லாம் என்னால ஏத்துக்கவே முடியாது. இவ்வளவு வன்மம் என் மேல அவளுக்கு இருக்குது அப்படின்னா இதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கலாமே. நான் வந்து வாய் திறக்க முடியாத ஒரு இடத்துல இருக்கும்போது எல்லாருமே என்ன டார்கெட் பண்றதை பார்க்கும்போது எனக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு தான், யார் எப்படி அப்படிங்கறத நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அவர் அந்த இடத்துல சொல்லியிருக்காரு. அந்த இடத்துல அன்ஷிதா ஒண்ணுதான் சொல்றாங்க, இந்த Bigg Boss வீட்டுல யாரையும் நம்பாதப்பா, எல்லாரும் உன் பின்னாடி முதுகுல குத்த தான் செய்வாங்க அப்படிங்கிற மாதிரி அன்ஷிதா அட்வைஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா மேனேஜர் எல்லாருமே சேர்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்போமா இல்லனா முத்துக்குமரன் வருத்தப்படணும் அப்படின்னா முத்துக்குமரனுக்காக வேற ஒரு ஆளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுப்போமா அப்படிங்கிற மாதிரி பேச்சுவார்த்தைகள் போகுது. இந்த இடத்துல அருணா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், தீபக்கா இருக்கட்டும், ஜெஃப்ரியா இருக்கட்டும், இவங்க நாலு பேரை பொறுத்தளவுல முத்துக்குமரன் பண்ணது பெரிய தப்பு. முத்துக்குமரனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தா அவன் ஈஸியா பண்ணிடுவான், அவனுக்காக வேறொரு ஆளுக்கு தான் பனிஷ்மெண்ட் கொடுக்கணும், அப்பனாதான் அவன் வருத்தப்படுவான் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப ஆர்குமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜாக்லின் வந்து முத்துக்குமரனுக்காக நிறையவே சப்போர்ட் பண்ணாங்க, அதுல மாற்றுக்கிறதே இல்ல. அவங்க சிம்பத்திக்காக பண்றாங்களா ஓட்டுக்காக பண்றாங்களா அதெல்லாம் ரெண்டாவது விஷயங்க. ஒருத்தன் கலங்கி நிற்கும் போது அந்த இடத்துல ஜாக்லின் பண்ணது நியாயமான ஒரு செயல். இந்த இடத்துல கண்டிப்பா நான் ஜாக்லினை பாராட்டுவேன் அப்படிங்கறத என்னோட கருத்து. அந்த இடத்துல அவங்க ஆர்குமெண்ட் பண்றாங்க, அவன் தான் தப்ப உணர்ந்துட்டான்ல, அப்படி இருக்கும்போது அவனுக்கே தண்டனை கொடுப்பான் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இருந்தாலும் இந்த இடத்துல தீபக்கா இருக்கட்டும் தர்ஷிகாவா இருக்கட்டும் ஓவரா பேசிட்டு இருந்தாங்க. எனக்கு தீபக் கிட்ட ஒரே ஒரு கேள்விதான் கேட்கணும். தீபக்கு, உனக்கு வயசாயிருச்சுல்லப்பா, அது எப்படிப்பா மஞ்சரி மேல தப்பு இல்லைன்னு தெரிஞ்சாலும் அருண் மேல தப்பு இருக்குன்னு தெரிஞ்சாலும் நீ அருணுக்காக சொம்பு தூக்குவ, ஆனா இந்த இடத்துல நான் தப்பு பண்ணிட்டேன், நான் பண்ணதான் தப்பு, எனக்கு என்ன தண்டனை வேணாலும் தாங்கன்னு சொல்ற ஒருத்தனை நீ மன்னிக்க மாட்ட. எப்படிடா இருக்கு உன்னோட நியாயம்? அது எப்படி உன்னை பொறுத்தளவுல Vijay Tv நடிகர்கள் எல்லாருமே ஒரே கூட்டணியா இருப்பீங்க. ஆமா தானங்க, நான் சொல்லலைங்க, நேத்துக்கான எபிசோட திரும்பவும் போட்டு பாருங்க, தீபக் தான் சொல்லியிருப்பான் அருண் மேலதான் தப்பு இருக்குன்னு தெரிஞ்சுமே நான் அருணை விட்டு கொடுக்காம தான் கேப்டனா நடந்துகிட்டேன் அப்படிங்கறத அவன் வாயால அவன் தான் சொல்லியிருப்பான். இருந்தாலும் இந்த இடத்துல நியாயமா தான் நடப்பேன் அப்படிங்கிற மாதிரி இவர் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது சூப்பர்ரா, உன்னோட கேம் வேற லெவல் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. இருந்தாலும் ஜாக்லின் வந்து திரும்ப போய் முத்துக்குமரன் பேசுறாங்க. என்ன முத்துக்குமரா, தீபக்கா இருக்கட்டும் தர்ஷிகாவா இருக்கட்டும், இவங்களை பொறுத்தளவுல நீ பண்ணதான் தப்பு அப்படிங்கறத Bigg Boss சொன்னதுக்கு அப்புறமாவும் நீ சிரிச்சதா சொல்றாங்க, நீ உண்மையாவே சிரிச்சியா அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் விளக்கம் கேட்கறாங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல நான் அப்படிலாம் பண்ணுவேனா, ஒருத்தன் சிக்கிட்டான் அப்படிங்கறதுக்காக எல்லாரும் போட்டு அடிக்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி தான் நினைச்சு உட்கார்ந்து இருந்தேனே தவிர நான் வந்து என்னோட தப்ப உணராம சிரிக்கவே இல்லை அப்படிங்கிற விளக்கம் கொடுக்கிறாரு. அதுக்கப்புறமா ஜாக்லின் வந்து திரும்ப போய் பேசுறாங்க. திரும்ப போய் பேசி அவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுப்போம், பனிஷ்மெண்ட் அவனுக்கே கொடுப்போம், நான் சமைக்க போறேன், அதுக்கு அவன் சைக்கிள் மிதிக்கட்டும் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. அப்படி முத்துக்குமரனுக்கு பனிஷ்மெண்டா சைக்கிளை தான் மிதிக்க சொல்றாங்க. உண்மையாவே இது பனிஷ்மெண்ட் கிடையாதுங்க, நார்மலா பண்ண வேண்டிய வேலையை தான் ஜாக்லின் இந்த இடத்துல முத்துக்குமரனை பண்ண வைக்கிறாங்க. இதை பார்த்த உடனே அருணா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், இவங்களுக்கு பொங்கிட்டு வருது. இந்த தப்ப நம்ம பண்ணிருந்தா சும்மா விட்டுருப்பாங்களா, பாத்தியா ஃபேவரட்டிசம் நடக்குது, ஜாக்லின் நடிக்கிறாங்க, ஜாக்லின் நல்லவளா காட்டணும் அப்படிங்கறதுக்காக இப்பெல்லாம் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரி இந்த மூணு டேஷ் தேவிகளும் சேர்ந்து பேசிட்டு இருக்காங்க. என்னத்த சொல்லுங்க, வேற என்ன சொல்ல, இந்த திருடி திங்கிற கூட்டம்லாம் மத்தவனை குறை சொல்றதுக்கு என்னங்க அருகதை இருக்குது? இந்த திருடி திங்கிற கூட்டத்தை பொறுத்தளவுல ரெண்டு நாள் வீக்கெண்ட் எபிசோட்ல விஜய் சேதுபதி கேள்வி கேட்கிறாரு. கொஞ்சம் கூட மானம் சூடு சொரணம் எதுவுமே இல்லாம இழிச்சுக்கிட்டு தான் நின்னாங்க. அவனுக்கு தப்ப உணர்ந்து அளவா செஞ்சானுங்க. இவனுக்கெல்லாம் முத்துக்குமரனை குறை சொல்றதுக்கு இவனுங்களுக்கு என்ன அருகதை இருக்குது அப்படிங்கறதே தெரியல. ஆமா தானங்க, முத்துக்குமரன் ஜாலியா ஃபன் பண்ணாரு, அது தப்பாயிருச்சு, அதுல எந்த மாற்று கருத்துமே இல்ல, அவர் பண்ணது தப்பு தான். அதுக்காக இவனுங்கெல்லாம் முத்துக்குமரனை குறை சொல்ற அளவுக்கு முத்துக்குமரன் எந்த தவறுமே பண்ணல. இவனுங்களை பொறுத்தளவுல அடுத்தவன் சோத்த களவாண்டு தின்னாங்க. ரெண்டு வார வீக்கெண்ட் எபிசோட்ல இவனுங்களை நிப்பாட்டி விஜய் சேதுபதி கேள்வி கேட்கிறாரு, எவனாவது நான் பண்ணது தப்பு தான் அப்படிங்கிற மாதிரி தலை குனிஞ்சு நின்னானா இழிச்சுக்கிட்டு இருந்தான். இவனுங்கெல்லாம் முத்துக்குமரனை குறை சொல்றானுங்களே அப்படிங்கிற மாதிரி எனக்கெல்லாம் செம காண்டாச்சுங்க. அதுக்கப்புறமா மேனேஜர் எல்லாருமே சேர்ந்து யூனியன் லீடரா அன்ஷிதாவுக்கு பதிலா ராணுவ மாத்துறாங்க. இதை மட்டும் தான் காட்டுறாங்க. இதுக்கு காரணமும் தர்ஷிகா தான். என்னப்பா யூனியன் லீடரை மாத்த சொல்லி ரொம்ப நேரம் ஆச்சு, எதுக்காக இன்னும் மாத்தாம இருக்கீங்க, இன்னும் அன்ஷிதா எதுக்காக யூனியன் லீடரா இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க போய் பேசிதான் உடனே ராணுவ மாத்துறாங்க. இல்லைன்னா நாளைக்கு தான் மாத்திருப்பாங்க. அதாவது தர்ஷிகாவை பொறுத்தளவுல தன்னை விட அன்ஷிதா அழகா இருக்காங்க, விஷால் தன்னை விட்டுட்டு அன்ஷிதா கிட்ட போயிருவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்துலதான் இதெல்லாம் பண்ற மாதிரி எனக்கு தெரியுது. உங்களுக்கு எப்படி ஃபீல் ஆகுது அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா முத்துக்குமரன் சைக்கிள் மிதிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த இடத்துல பவித்ரா உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல முத்துக்குமரன் வந்து ரொம்பவே சோகமா அவர் கதையை சொல்லிட்டு இருக்காரு. வேற ஒண்ணும் இல்லைங்க, நடந்து முடிஞ்ச பிரச்சனையை பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. நான் பண்ண தப்ப உணர்ந்து அமைதியா உட்கார்ந்திருக்கேன். அறுபத்தஞ்சு நாளா என்ன பாக்குறீங்க, என்னோட முகபாவனை இப்படி இருந்து பாத்திருக்கீங்களா, இல்லனா மத்தவங்க பேசும்போது நான் பேசாம இருந்து பாத்திருக்கீங்களா? என்ன பொறுத்தளவுல நான் பண்ணது தப்பு அப்படிங்கறத உணர்ந்து தான் அமைதியா இருந்தேன். நான் இப்படி அமைதியா இருக்கிற ஆளு கிடையாது. நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு வார்த்தைகளே இருக்காது.
அப்படி அமைதியா இருக்கும்போது எல்லாருமே சேர்ந்து என்ன அடிக்கிறதெல்லாம் பார்க்கும்போது அவன் தப்பு பண்ணிட்டான், மாட்டிக்கிட்டான், கிடைச்ச வாய்ப்பை பயன்படுத்திக்கிடுவோம், போட்டு பொழப்பான் அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருமே பொழந்த மாதிரி இருந்துச்சு. அதாவது ஒருத்தனை கையை கட்டி போட்டு அடிச்ச மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி வருத்தப்பட்டு பவித்ராட்ட பேசிக்கிட்டு இருக்காரு. உண்மையாவே இதெல்லாம் பார்க்கும்போது நமக்குமே வருத்தமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா எல்லாருமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜாக்லினை பொறுத்தளவுல முத்து உன்னோட பனிஷ்மெண்ட் முடிஞ்சுச்சு, உனக்கு பதிலா சைக்கிளை ரயான் மதிக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி முத்துக்கிட்ட பேசி முத்துவோட பனிஷ்மெண்ட்டை முடிச்சு விடுறாங்க. இதோட இன்னைக்கான எபிசோட் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ஜாக்லின் ஸ்கோர் பண்ணிட்டாங்க, அதுல மாற்றுக்கிறதே இல்ல. அவங்க கண்டென்ட்டுக்காக பண்ணாங்களோ எதுக்காக பண்ணாங்களோ, ஒருத்தன் கலங்கி நிக்கிற நேரத்துல அவனுக்காக நிக்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அந்த விஷயத்தை இன்னைக்கு ஜாக்லின் பண்ணிருக்காங்க. அதே நேரத்துல யானை விழுந்தா எறும்பு கூட காதுல போய் உத்து பார்க்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இன்னைக்கு முத்துக்குமரனோட நிலைமை இருந்துச்சு. அருணா இருக்கட்டும், தர்ஷிகாவா இருக்கட்டும், விஷாலா இருக்கட்டும், செமையா குதிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவங்களோட ஆட்டத்துக்கு முடிவு இந்த வாரமே கிடைச்சிரும். ஆமா தானங்க, ஓட்டிங்ல இந்த விஷாலும் தர்ஷிகாவும் தான் கடைசி இடத்துல இருந்துகிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரையுமே ஜோடியா வெளியே அனுப்புனா நமக்கு செம ஹாப்பியா இருக்கும். இருந்தாலும் தர்ஷிகா வெளியேறது உறுதியாயிருச்சு. விஜய் டிவியை பொறுத்தளவு விஷாலை காப்பாத்தி சத்யாவை வெளியே அனுப்பிடுவாங்களோ அப்படிங்கறது தான் டவுட்டா இருக்குது. என்னதான் இருந்தாலும் பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படிங்கறதெல்லாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல முத்துக்குமரன் தன்னோட தவற உணர்ந்ததுக்கு அப்புறமா கூட முத்துக்குமரனை டார்கெட் பண்ண இந்த குள்ளநரிகளை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அதே மாதிரியே முத்துக்குமரன் கலங்கி நிற்கும் போது நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.